இல்லன்ற வேலை முடிஞ்சிருக்கு, பணம் வரும்.
வேலை செஞ்சுட்டு எப்படா கத்த கத்தியா கொண்டு வந்து கொடுத்த? உங்களுக்கு குடிக்கிறதுக்கே பத்தலையடா.
அம்மா, இந்த வாரமா சும்மா சும்மா டென்ஷன் படுத்தாத, காசு தான் இல்லைன்னு சொல்றேன்ல.
உங்களுக்கு என்ன பகல்லாம் தெருவு, நைட்டானா போதையில மொட்டை மாடி, வீட்டுக்குள்ள மானத்தோட இருக்கிறவ நான் ஒருத்தி தான்.
பணம் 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 பணம், எப்போ வீட்டுக்கு வந்தாலும் பணம் பணம், வீட்டுக்கே வர மாட்டேன், எங்கேயாச்சும் போய் சாவறேன்.
மாப்பிள்ளை வண்டி நிப்பாட்டு. சேட்டு சேட்டு சேட்டு.
சேட்டா.
ஆனந்தா.
நமஸ்காரம்.
ஒரு நிமிஷம் தள்ளியா?
மா நில்லுமா, உள்ளெல்லாம் போக கூடாது.
சார் சார் சார், அங்க நிக்கிறானே அவன் பையன் சார். சார் அது கூடுல அவ்வளவு இடம் இருக்கு, நானே அப்படியே போய் பக்கத்துல நிக்கிறேனே.
நீங்க அந்த கூண்டுக்குள்ள போனீங்கன்னா நீங்களும் அந்த பையனும் சேர்ந்து ஒன்னா அந்த கூண்டுக்குள்ள போகணும், பரவாயில்லையா?
ஐயோ ஆத்தி, அது எதுக்கு?
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மை. நேக்கு எப்படி தெரியும்?
நீங்க திரும்ப சொல்லலாம் சார்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உங்க பிராது நீங்களே சொல்லுங்க.
ஐயா, இதோ நிக்கிறானே இந்த ஃப்ராடு.
டேய், ஃப்ராடுகள் திட்டா மரியாதை கெட்டு போயிடும். ஏதோ நாலு பெரிய மனுஷங்க இருக்காங்களேன்னு பாக்குறேன். வெளிய வாடா, புசி இந்த பிக்கிறேன்.
அம்மா, சும்மா இருமா.
யாருமா அது? ஓ, நீ சொல்லியா?
ஐயா, நவ கிரகங்கள் ஆகட்டும் யுவ கிரகங்கள் ஆகட்டும், கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 கிரகங்கள் தான் கணக்குல வரும். இவன் புதுசா 10வதா ஒரு கிரகம் இருக்குன்னு சொல்லி கிரக நிலைகளை மாத்தி தப்பு தப்பா பொருந்தாத ஜாதகத்துக்கு பொருத்தம் இருக்குன்னு பணத்துக்காக பிராடுத்தனம் பண்ணி.
டேய், மறுபடியும் ஃப்ராடு தான் சொல்றேன். கொடுங்க சார் அவரை சூப்பர் தள்ளிடுறேன்.
மா விடுமா, விடுமா.
சும்மா இருமா, சும்மா.
ஆளப்பாரு.
யாருமா அது?
யாருமா அது?
நீங்கெல்லாம் பேசக்கூடாது.
நீங்கெல்லாம் பேசக்கூடாது.
இது சரியா பேசலையா?
அவர் கிரக நிலையை மாத்துறதுல உனக்கு என்னையா பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? நான் புனிதமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த தொழில் மேல புனிது வாரி வீசிட்டாயா?
Objection your honour.
யோ, கடுப்பேத்தாம உட்காரியா. தம்பி, அவர் சொல்ற குற்றச்சாட்டுக்கு நீ என்னப்பா சொல்ற?
ஐயா, அவர் ஜாதகத்துல இல்லாத தோஷத்தை இருக்கிறத சொல்லி நடக்க வேண்டிய விஷயத்தை நடக்க விடாம பண்றாரு. ஆனா நான் ஜாதகத்துல இருக்கிற தோஷத்தை இல்லைன்னு சொல்லி நடக்காத விஷயத்தை நடத்தி வைக்கிறேன். அவர் அதை ஜாதக திருத்தம் சொல்றாரு, நான் சீர்திருத்தம் சொல்றேன் ஐயா.
என்னையா இவன் மனப்பாட பாட்டு மாதிரி ஒப்பிக்கிறான். யோ, விளங்குற மாதிரி சொல்லியா?
ஐயா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தோஷத்தை காரணமா காட்டி எத்தனையோ பொண்ணுங்க முதிர்கனியா வாழ்க்கை முழுக்க கண்ணி கழியாம வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க ஜாதகத்தை நான் திருத்தம் பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா நல்லா பேசிடுவா.
இந்த திருத்தத்தை சீர்திருத்தமா தான் ஏன் நினைச்சு பண்றேன். இதை மோசடின்னு நினைச்சீங்கன்னா இந்த கோர்ட் எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் ஐயா.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு தோஷத்தின் பெயரால் வீணாகி போன எத்தனையோ பேரின் வாழ்க்கையில் திருமணத்தை நடத்தி வைத்ததற்காக இந்த கோர்ட் சரவணனை பாராட்டுகிறது.
அது
தொழில் பொறாமை காரணமாக இதை ஒரு வழக்குன்னு கொண்டு வந்து கோர்ட்டு நேரத்தை வீணடித்த கலைமாமணி கஜகப்பானந்தாவிற்கு ரூபாய் 5000 இந்த கோர்ட் அபராதம் விதிக்கிறது. இதை கட்ட தவறினால் 6 மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும் என்று இந்த கோர்ட் எச்சரிக்கிறது.
ஜட்ஜு வடக்க பார்த்து உட்கார்ந்து இருக்கிறப்பவே நினைச்சேன் இந்த கேஸ் விளங்காதுன்னு. எதுக்கு ஒரு தடவை கேட்டு பார்த்துருவோமா? ஐயா, இந்த தீர்ப்பு ஒரு தடவை
நீ ஜட்ஜியே கை நீட்டி மரியாதைலாம் பேசுனதுக்கு இன்னும் ஒரு 1000 ரூபா அபராதம்.
ஓகே வரான ஜெயிச்சுட்டியா? நன்னா இரு. நான் கும்பிடுற ஆத்தா உனக்கு வப்பாடா ஆப்பு.
Auto auto auto. ஏய் லூசு பை. ஏய் ஆட்டோ ஆட்டோ. ச்சே.
அறிவு இருக்கா? ஆட்டோன்னு சொன்னா நிப்பாட்ட போறேன். ஸ்டேஜ்ல போடுற டிராமாலாம் நடு ரோட்ல போட்டு நிக்கிற. ஜஸ்ட் மிஸ் இல்ல பீஸ் மிஸ் ஆயிருப்பேன். ஆமா, எந்த காலேஜ்?
எம்ஜிஆர் ஸ்கூல் போகணும்.
140 ரூபா ஆகும்.
100 ரூபாய் தான் தருவேன்.
ஏமா சாமியே பேர பேசலாமா?
நீங்க சாமி கிட்டயே பேரம் பேசலாமா?
சரி சரி சரி, ஏறுமா.
ஃபாஸ்டா போங்க.
உன்னை விட எனக்கு தான் அவசரம், நீ ஏறுமா.
சரி சரி, வண்டி எடுங்க. இன்னும் 5 நிமிஷத்துல ஃபங்க்ஷன் போகணும், சீக்கிரம்.
அத்தா பெட்ரோல் போடணும், ஒரு 100 ரூபா விடு.
அதெல்லாம் இல்ல, இறங்கும் போது தான் தருவேன்.
சரி இறங்கி கொடு.
ஏய், அது இங்க இறங்கி இல்ல, ஸ்கூல்ல இறங்கி.
முதல்ல நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து போகணும்ல.
புடி.
அப்பா பொம்பளை கிட்ட காசு வாங்குறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு. ஏப்பா எனக்கு ஒரு 30 ரூபாய் பெட்ரோல் போடு.
டைம் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரம் போ.
அத்தா கருமாரி, அடுத்த ஸ்டாப் ஸ்கூலு தான். தம்பியை கெட்டியா பிடிச்சுக்க. ஐயோ அட்டங்கொய்யால அடுத்த 7:30 கூப்பிட்டாங்களா? நல்ல வேலை ஒன்னும் ஆகல. இன்றைய எபிசோடு இவன் தான். இறங்கு.
What what man,
யோ இறங்க கீழே. யோ இறங்க சொல்றேன் வாயா. எப்படி இடிச்சுக்கா வந்து பாரியா.
what's your problem man?
என்னையா?
வண்டியில இடிச்சுதான் சார்.
அது என்ன சார் இவரு?
ஏய் வண்டியை வரங்கட்டு.
இறங்குமா வண்டியை ஓரம் கட்டணும்.
நான் இப்ப ஸ்கூலுக்கு போகணுமே.
அட இறங்குமா, நீ ஒரு ஆள் போகாதனால ஸ்கூல்ல இழுத்து முடிய மாட்டாங்க.
ஏய் நில்லு, நான் இப்ப எப்படி ஸ்கூலுக்கு போறது?
போறதுன்னா வேற ஆட்டோ பிடிச்சு போ.
இந்த பார், என் 100 ரூபாய் காசு கொடு முதல்ல.
இந்த பார், உனக்காக ஆட்டோல பெட்ரோல் போட்டேன், உனக்காக வேக போய் கார்ல இடிச்சேன். அதுக்கு இதுக்கு சரியா போச்சு, ஆளை விடு. சும்மா பேச வந்துட்டேன்
தேவா, கூல் கூல்.
அம்மா மாரியம்மா, தாயே
சொல்லுப்பா.
ஏ சார், அவனுக்கு ஓட்டவே தெரியல சார்.
காளியம்மா,
அவன் ஒழுங்கா பிரேக் போடாதனால தான் இவ்வளோ பிரச்சனை.
எந்த கால்லையா பிரேக் போட்ட?
சார் அவனை கேளுங்க சார், எந்த காலில் பிரேக் போட்டான்னு.
சார் இல்ல சார். ஏய் மாப்பிளை டக்குனு கேச போடுங்க சார், பேசஞ்சர் வெயிட்டிங்க.
அடியா.
வேம்புலியம்மா.
அக்கா அக்கா வாங்கக்கா, வாங்க.
ஆட்டோக்காரர் நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
மாப்பிள, என்ன மேட்ரு?
பஞ்சாயத்து மாப்பிள.
பஞ்சாயத்து என்ன மாப்பிள, கேஸ போட வேண்டியது தானே?
போலீஸ்கார் போட மாட்டேன்றாரு மாப்பிள.
போலீஸ் சார் கேஸ போடுங்க, ஆட்டோ ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குல்ல.
வளர்ந்த நாட்டாம முடிஞ்சா கேஸ போட்டு காசை வாங்கி கொடுத்துருக்க மாட்டேனா?
ஏய், இப்ப நீ வரியா இல்லையா?
அட இருமா, நீ வேற பெரிய டார்ச்சரா இருந்துக்கிட்டு. மாப்பிள மாப்பிள எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு மாப்பிள. போற வழியில எம்ஜிஆர் ஸ்கூல்ல இத தள்ளிட்டு போயிரு மாப்பிள.
மாப்பிள எனக்கு முக்கியமான டெலிவரி இருக்குது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன்.
மாப்பிள 2000 ரூபாய் காசு கிடைக்கும்டா.
அப்போ ஏன் ஷேர்?
அதெல்லாம் கொடுத்துருவோம் மாப்பிள.
சூர் ஓகே கம் ப்ளீஸ்.
கண்டிப்பா மாப்பிள. ஏமா போமா, எல்லாம் சொல்லிட்டேன்.
அப்படியே குத்துனா போயா.
போமா சொல்லிட்டேன்ல. ஆத்த ஆளை விட்டுச்சு.
ஏய் ரைட் ரைட்.
அடடடடடட, இருமா நீ வேற. சின்னதா லெஃப்ட் போயிட்டு அப்புறம் ரைட் போலாம்.
எங்க போற?
ஒரு சின்ன டெலிவரி இருக்குமா.
எதுக்கு எங்க நிறுத்துன? ஏய், என் அவசரத்தை புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உனக்குமா அர்ஜென்ட்?
சீ. தேவா, கூல் கூல். ஏய்
என்னண்ணா சௌக்கியமா?
வா சரவணா.
வெங்காயம் ஒரு கிலோ வரைக்கும் போடுறீங்க?
ஒரு கிலோ 50 ரூபா.
என்னண்ணா 50 ரூபான்றீங்க? 30 ரூபாய்க்கு போடுங்கண்ணா.
15, 17, 18, 20.
20ல 20 தாங்க.
20 20யா?
தள்ளி உட்காருமா, பத்திரமா பாத்துக்கோங்க, இதோ வந்துடுறேன்.
அட போவே. ஐயோ.
ஏய், வட்டி காசு எங்கடா?
அடுத்த மாசம் சேர்த்து தந்துடுறேன் சேட்டு.
என்கிட்டே கடன் வாங்கினவன் எவனும் தப்பிச்சதே கிடையாது. என்னை மட்டும் ஏமாத்தணும்னு கனவுலே கூட நினைக்காத, தக்காளி கொண்டே போடுவேன்.
என்ன எவ்வளோ வேலை சொல்றீங்க? அப்ப பக்கத்து கடைக்கு தான் போவேன். ஐயோ செட்டு மாட்டணும், கடனை கேட்பானே.
சரவணா, இன்னைக்கு நீ வாங்கின கடனை வசூல் பண்ணாம விட மாட்டான்டா இந்த சேட்டு.
எதை சொல்லியும் சமாளிக்க முடியாதே. வரனே.
டேய் சரவணா, நில்டா. சரவணா, ஏய் டேய் சரவணா.
ஐயோ விடாம துரத்துறேன். ஐயோ வேணாம், கொலை கேஸு.
ஏய் சரவணா, சரவணா, டேய் நில்லு.
சரவணா, டேய் சரவணா நில்ல.
தப்பிச்சிட்டியா? உன்னை பிடிக்கிறேன்டா.
2 நிமிட்ஸ் மேடம், தான் வந்துடுறேன்.
ஏய், எங்க போற?
முக்கியமான வேலை மேடம், இல்லைன்னா உங்க நடு ரோட்டில் விட்டு போவனா? இருங்க வரேன். அண்ணா இன்னொரு பிரியாணி.
ஐயோ ஐயோ, என்ன எல்லாரும் கிளம்புறாங்க?
மேடம் நீங்க முண்டுகண்ணி அம்மனா வேம்புலி அம்மனா?
ஆ, பத்திரகாளி, வண்டி நிறுத்து. ஏய், இங்க வா, இது புடி.
குட்ரி.
பார்த்து இறங்குமா, தக்காளி நசுக்காத.
பாத்து பாத்துடி.
எப்ப வரா பாரு. ஃபங்க்ஷனே முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. எங்கடி போன நீ?
உன்ன ஆமாண்டி, உன்னால எங்க மானமே போச்சுடி.
எல்லாமே முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சு போச்சு. போடி, நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணல. ஆமா, ஏன் பண்ணல?
அது எப்படி பண்ண முடியும்? 3 பேர் தானே டீம்.
Hello Bhadrakali madam.
சரி வா.
Hi madam, எடுத்துக்கோங்க மேடம், என் கார்டு தான். திருமணம் தித்திக்க, மஞ்சள் நீர் மணக்க, காதணி விழா கண்டுகளிக்க, அனைத்து வித சுபகாரியங்களும் நல்ல முறையில் நடத்தியும் முடித்தும் தர அணுக வேண்டிய ஒரே இடம் மேலதாளம். ஒன்லி ஒரே ப்ரொப்ரைட்டர் ஈரா சரவணன் BA. மறக்காம கூப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன். Thank you. Madam, உங்க மூதேவிங்களுக்கு கண்டிப்பா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு மேடம். மறக்காம ஃபோன் பண்ணுங்க. வரட்டுங்களா? பாய்.
ம். ம்.